செயற்கை கருவூட்டல் மையம், அரசாங்க அனுமதி பெற்ற செயற்கை கை கருவூட்டல் மையம் ஒன்று நமது ஹாஸ்பிட்டலில் செயல்பட்டுட்டு இருக்கு. உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி வெளியிலலாம் நீங்கள் போனீங்கன்னா, இந்த செயற்கை மையத்துலலாம் போனீங்கன்னா நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஆகுது நீங்கள் ஒரு ஒரு சிட்டிங் பண்ணுறதுக்கு. இங்கே வெறும் எழுபத்தஞ்சாயிரத்தில் அந்த கருவூட்டல் வேலையை செய்கிறாங்க. எழுபத்தஞ்சாயிரன்றது ஒரு சதார். ஏன்னா அங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டு ஜாஸ்தி, கன்சியூமபிள் செலவு ஜாஸ்தி இருந்தாலும் உங்களுக்கு வந்து பண பாரம் இருக்கக்கூடாது, அதே சமயம் குழந்தை பாக்கியம் இருக்கணுன்றதுக்காக.
கல்வி, மருத்துவம் இரண்டுமே மனிதனின் மிக முக்கியமான தேவைகள். கல்வி மன ஆரோக்கியத்தை கொடுக்கிறது, மருத்துவம் உடல் ஆரோக்கியத்தை காப்பாற்றுகிறது. கல்லாதோறும் இல்லாதோறும் ஆரோக்கியம் இல்லாதோறும் நிறைவான வாழ்வை தொட முடியாது. கல்லாதோறும் ஆரோக்கியம் இல்லாதோறும் நிறைவான வாழ்வை தொட முடியாது, நிலையான வாழ்வை வாழ முடியாது. சமூகத்தின் இரு கண்களாக இருக்கும் இந்த இரண்டையும் நமதுக்கு நமது சங்கத்தின் அழகான கண்களாக மாற்றி கொடுத்தவர் மரியாதைக்குரிய ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. ஐயா அவர்களின் தந்தையார் ஏ சி சண்முகம் ஐயா அவர்கள் பிற்காலத்தில் எண்ணற்றோருக்கு மன குளிர்ச்சியை, அதாவது ஏசியை கொடுக்க போகிறோர் என்பதை தெரிந்து கொண்டதால் தான் இவர் பிறக்கும் போதே இவர்களின் பெற்றோர்கள் இவருக்கு இறைவன் ஏசி என்கின்ற இனிஷியலை பரிசாக கொடுத்திருக்கிறார். இதயத்தோடு பிறப்பது இயல்பான வாழ்க்கை, அந்த இதயத்தில் இரக்கத்தோடு பிறப்பது மிக சிறப்பான வாழ்க்கை. இதயத்தோடு பிறப்பது இயல்பான வாழ்க்கை, அந்த இதயத்தை அந்த இதயத்தில் இரக்கத்தோடு பிறப்பது மிக சிறப்பான வாழ்க்கை. ஐயா அப்படி இரக்கத்தோடு பிறந்தவர், வளர்ந்தவர், வாழ்ந்து கொண்டிருப்பவர். கடவுள் எல்லா இடத்திலும் தன்னை தன்னால் இருக்க முடியாது என்பதற்காக தாயை படைத்ததாக சொல்வார்கள். ஐயாவும் அவரது புதல்வரும் நமக்கு தாயை போன்றவர்தான். இல்லாதவருக்கும் கல்லாதவருக்கும் நான் இருக்க பயமேன் என்று தாயாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் அருமை ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம், வணங்குகிறோம். அவர் நீண்ட ஆயுளோடு இன்னும் லட்சக்கணக்கான மக்களுக்கு லட்சிய தலைவராக வாழ வேண்டும். லட்சிய நம்மை போன்ற சங்கங்களுக்கு இல்லாமல் நிறைய ஏழை மக்களுக்கு தொடர்ந்து இது போன்ற நற்செயல்களை செய்து கொண்டிருக்கும் அவருக்கு இறைவன் எல்லா வகையிலும் எல்லா வகையிலும் உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து அவர் நூறாண்டு வாழ நாம் உங்கள் கரவொலிமால வாழ்த்துக்களை தெரிவிக்குவோம்.
ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டீன் அவர்களே மற்றும் மருத்துவ கண்காணிப்பாளர்களே, என் முன்னால் அமர்ந்திருக்கும் சின்னத்திரை இயக்குனர் சங்க தலைவர் மற்றும் உறுப்பினர்களே, இங்கே இந்த மருத்துவ காப்பீட்டு அட்டை நமது வேந்தரின் ஆணைக்கிணங்க இன்னைக்கு எல்லாருக்கும் கொடுக்க போகிறாங்க. அந்த மருத்துவ காப்பீட்டு அட்டை எடுத்துகிட்டு எங்கள் மருத்துவமனைக்கு வந்தால் உங்களுக்கு என்னென்ன சிறப்பு சலுகைகள் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. அந்த அட்டையோடு வரும்போது பதிவு கட்டணம் இல்லை, கிடையாது. அதே மாதிரி பெட் சார்ஜ் கிடையாது, டாக்டர் கன்சல்டேஷன் ஃபீஸ் கிடையாது, நர்சிங் சார்ஜ் கிடையாது, டியூட்டி டாக்டர் ஃபீஸ் கிடையாது. மூன்று வேளை சாப்பாடு போட்டுருவாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட், மத்தியானம் லஞ்சு, நைட் டின்னரும் கொடுத்துருவாங்க. இது நீங்கள் அங்கே செலவு பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று, மருந்து மாத்திரை மட்டும் நீங்கள் வாங்கி கொடுக்கணும் ஃபார்மசிலேருந்து. அது அவ்வளோ ஜாஸ்தி வரப்போகிறதில்ல. அது பேசிக் சலுகைகள் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ரே வந்து screening free, C T scan screening free. So அது மட்டும் இல்லாமல் இந்த இன்வெஸ்டிகேஷன், ஹை அண்ட் இன்வெஸ்டிகேஷன்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இன்வெஸ்டிகேஷனில் ஐம்பது விழுக்காடு உங்களுக்கு கன்செஷனில் பண்ணுறாங்க. நீங்கள் வெளியில் வந்து மூணு லட்ச ரூபா கொடுத்து பண்ணுற சர்ஜரி இங்கே பதினஞ்சாயிரம் இருபதாயிரத்தில் முடிஞ்சிடும். இது எவ்வளோ பெரிய ஒரு சலுகைன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இங்கே நான் தாய்மார்களை நிறைய பார்க்கல, ஏன்னா உங்கள் உறுப்பினர்கள் தாய்மார்கள் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொல்கிறத உங்கள் தாய்மார்களை கொண்டு சேர்க்கறது உங்கள் கடமைன்னு நினைக்கிறேன். அதாவது பிரசவம் வந்து சுத்தமாக இலவசமாக பண்ணுறாங்க. இந்த முத்துலட்சுமி ரெட்டி ஸ்கீமுக்கு கீழே வந்தீங்கன்னா சிசேரியன் ஆனாலும் சரி, நார்மல் டெலிவரி ஆனாலும் ஒரு பைசா நீங்கள் கட்ட வேண்டாம். இன்க்ளூடிங் மருந்து மாத்திரையோட பிரசவம் இலவசமாக பண்ணுறாங்க. அந்த முதல் நாள் தடுப்பூசியும் குழந்தைக்கு இலவசமாக போட்டு தான் டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் செயற்கை கருவூட்டல் மையம், அரசாங்க அனுமதி பெற்ற செயற்கை கையூ கருவூட்டல் மையம் ஒன்று நமது ஹாஸ்பிட்டலில் செயல்பட்டுட்டு இருக்கு. உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி வெளியிலலாம் நீங்கள் போனீங்கன்னா, இந்த செயற்கை மையத்துலலாம் போனீங்கன்னா நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஆகுது நீங்கள் ஒரு ஒரு சிட்டிங் பண்ணுறதுக்கே. இங்கே வெறும் எழுபத்தஞ்சாயிரத்தில் அந்த கருவூட்டல் வேலையை செய்கிறாங்க. எழுபத்தஞ்சாயிரன்றது ஒரு சதார், ஏன்னா அங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டு ஜாஸ்தி, கன்சியூமபிள் செலவு ஜாஸ்தி இருந்தாலும் உங்களுக்கு வந்து பண பாரம் இருக்கக்கூடாது, அதே சமயம் குழந்தை பாக்கியம் இருக்கணுன்றதுக்காக நமது வேந்தரையா எழுபத்தஞ்சாயிரம் வாங்கினா போதும், வெளியில் இருக்கிற ரேட்டெல்லாம் நீங்கள் வாங்காதீங்க அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிட்டு எழுபத்தஞ்சாயிரம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. இது முக்கியமாக இன்னொன்று என்ன, செயற்கை கருவூட்டல் மட்டும் இல்லை, இங்கே நம்ம முட்டை வங்கி, முட்டை கருமுட்டை வங்கி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் அரசாங்கம் அங்கீகாரம் பெற்றது. இது நிறைய பேருக்கு அந்த கருவூட்டல் வங்கியை பற்றி தெரியாது, முட்டை வங்கியை பற்றி தெரியாது. ஏன்னா இப்போ நம்ம பெண்கள் என்ன செய்கிறாங்க, கரியரு படிப்பு எல்லாம் பண்ணி செட்டில் ஆகிறது முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே குழந்தை பேருன்றது ரொம்ப கஷ்டமான ஒன்று. ஏன்னா முட்டை வந்து இருபதுலேருந்து முப்பது வயசு உள்ள பெண்களுக்கு மட்டும்தான் தரமான முட்டை சுரக்கும். அதனால் இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இந்த இருபதுலேருந்து முப்பது வயசு பெண்கள் அவங்க முட்டையே எடுத்து ஹார்வெஸ்ட் பண்ணி எங்கள் வங்கியில் வச்சுட்டா எட்டு வருஷமாக பத்து வருஷமாக சேஃபாக வச்சுருப்பாங்க. பேங்க்கில் காசு போட்டு வைக்கிற மாதிரி தான். அவங்க கல்யாணம் ஆகி எப்போ குழந்தை நாற்பது வயசில் கூட குழந்தை பெற்றுக்கலாம், ஐம்பது வயசில் கூட குழந்தை பெற்றுக்கலாம். இது எவ்வளோ பெரிய வர வரப்பிரசாதம்னு புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் உங்கள் வீட்டில் தாய்மார்க்கு எடுத்து சொல்லுங்கள், உங்கள் பிள்ளைங்களை சொல்லுங்கள். இருபதுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே முட்டையை ஹார்வெஸ்ட் பண்ணி வங்கியில் வச்சுட்டு சொல்லுங்கள். எப்போ வேணாலும் குழந்தை கிடைக்கும். நீங்கள் முப்பத்தஞ்சு வயசில் கல்யாணம் பண்ணிவிட்டு அப்புறம் குழந்தை இல்லைன்னு கஷ்டப்பட வேணாம் இல்லையா? இதெல்லாம் இந்த சலுகை எல்லாம் எங்கள் மருத்துவமனையில் கிடைக்கும். அதனால் இந்த அட்டையை எடுத்துக்கிட்டு நேராக வாங்க. ஏதாவது பிரச்சனை இருந்தால் டீன் ரூமில் வந்து பாருங்கள், நாங்கள் எல்லாம் செஞ்சு தரோம். நன்றி, வணக்கம்.